வணக்கம். பக்கவாதம் வராமல் தடுப்பதற்கு முக்கியமாக சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால் மற்றும் குடும்ப பக்கவாதம் இருப்பவர்கள் அனைவரும் அவ்வப்போது உடல் சோதனை செய்ய வேண்டும் என்று குரோம்பேட்டையில் உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தெரிவித்தார். சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களை விரைவாக சென்றடையும் வகையில் அவர்கள் இருக்கும் இடத்திலேயே உயிர்காக்கும் சிகிச்சை உடனடியாக தொடங்குவதை பக்கவாத சிகிச்சைக்கான நடமாடும் வாகன சேவையை அதேபோல் புது தொடக்கங்கள் என்ற பெயரில் குழு நியமிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரைப்பட இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ரேலா மருத்துவமனையின் தலைவர் பேராசிரியர் முகமது ரேலா முன்னிலையில் தொடக்கி வைத்தார். பின்பு பேசிய இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், பக்கவாதம் வராமல் தடுப்பதற்கு மருத்துவர்கள் கூறுவதாவது இரண்டு வழிமுறை உள்ளது. அதில் உடல் செயல்பாட்டில் அவ்வப்போது பரிசோதனை செய்வது மிக முக்கியம். முக்கியமாக சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால் மற்றும் குடும்ப பக்கவாதம் இருப்பவர்கள் அனைவரும் அவ்வப்போது உடல் சோதனை செய்ய வேண்டும். அதேபோல் இரண்டு செய்யக்கூடாத விஷயங்களாக எந்த வகையான அறிகுறியையும் புறக்கணிக்க கூடாது. உடனடியாக மருத்துவர்களை அணுக வேண்டும். இரண்டாவதாக சுய மருத்துவம் செய்யக்கூடாது. மிக ஆபத்தானதாகவும் பக்கவாதம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும் என்று அறிவுரை கூறினார்.
வேர்ல்ட் ஸ்ட்ரோக் டே அவேர்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வேர்ல்ட் ஸ்ட்ரோக்னா மூளைக்கு போகிற ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படலாம், இல்லை ரத்த குழாய் வந்து வெடிச்சதுன்னா ரத்த கசிவு ஏற்பட்டு ஸ்ட்ரோக் பக்கவாதம் வந்து வரும். ஸோ இந்த ஸ்ட்ரோக் பற்றி அவேர்னஸ் இருந்தாலே we can cure as well as we can prevent stroke. ரெண்டு டைப் ஆஃப் ஸ்ட்ரோக் இருக்குது. நான் சொல்ற மூளைக்கு போகிற.
வணக்கம், நான் doctor Shankar Balakrishnan, interventional neurologist and clinical lead, Rela Hospital, Chromepet, Chennai. So ஒரு ஒரு வருஷமும் அக்டோபர் மாதம் வேர்ல்ட் ஸ்ட்ரோக் டே அவேர்னஸ் வந்து பண்ணுவோம். இந்த ஸ்ட்ரோக் அவேர்னஸ் ஏன் பண்ணணும்னா, நம்ம ஸ்ட்ரோக்குக்கு ஒரு கோல்டன் டைம் இருக்குது. அதாவது நாலரை மணி நேரத்துக்குள்ளே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டா நம்மளால் அதை கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும். இப்போ இன்டர்வென்ஷன், அதாவது எண்டோவாஸ்குலர் ப்ரொசீஜர் வந்ததுக்கப்புறம் நம்மளால் even up to twenty four hours இப்போ பிரெயின் டிஷ்யூ வந்து அலைவாக இருக்குன்னா அந்த ரத்த குழாயை ஓப்பன் பண்ணுறது மூலமாக நம்மளால் கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரோக்லேருந்து ஒருத்தரை சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த அவேர்னஸ் வந்து it should reach public. And this year ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஸ்ட்ரோக்காக. This year we are launching mobile stroke care. அதுதான் நம்மளோட ஆம்புலன்ஸில் ஒரு டெசிக்னேட்டட் ஆம்புலன்ஸ் ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் இருந்து கால் வச்சு வந்துச்சுன்னா உடனே they will reach there and treatment starts at the home. முதல் விசிட்லேயே ஸ்டார்ட் ஆகிடும். அங்கேருந்து டீம்ஸ் அலர்ட் ஆகிட்டு பேசிக் மெடிசன்ஸ்லேருந்து கொடுத்துட்டு இமீடியட்டாக ஸ்கேன் பண்ணி ரத்த குழாய் ஓப்பன் பண்ணுறது தான் மொபைல் ஸ்ட்ரோக் கேரோட திங். அண்ட் ஆல்சோ இது வரைக்கும் ஸ்ட்ரோக் டைம் தாண்டி விண்டோ தாண்டி வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து they will need support. Support என்ன மாதிரி இருக்குன்னா, அவங்க ஒரு ஃப்ரீக்வெண்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வர மாதிரி இருக்கும், திரும்ப திரும்ப டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும், ரீஹாபிலிட்டேஷன் இன்க்ளூடிங் Physiotherapy, speech therapy, swallow therapy, occupational therapy, இந்த மாதிரி ரீஹாபிலிட்டேஷன் அவங்களுக்கு தேவைப்படும். That's why our management is helping us in providing stroke survivor support card அப்படின்னு ஒரு கார்டும் லான்ச் பண்ணுறோம். ஸோ ஸ்ட்ரோக் சர்வைவர்ஸ்க்கு இது மூலமாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். And I thank ma'am for here to be a part of this initiative. Thank you.
அந்த வாகனத்துல என்ன மாதிரியான மருத்துவ மருத்துவ உதவிகள் யார்
So அதில் வந்து ஸ்ட்ரோக் கிட்டுன்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து stroke trained staff nurse, stroke trained paramedics, அவங்களோட இது வந்து உடனே ஸ்ட்ரோக்கை கண்டுபிடிச்சிடுவாங்க. ஸ்ட்ரோக் மாதிரி சில கண்டிஷன்ஸ், இப்போ ஃபிட்ஸ் வருது, பக்கவாதம் வந்திருக்கு, சுகர் லோ ஆனதுனால அந்த ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் தெரியுது, இல்லை பிரெயின் ஃபீவர்னால ஸ்ட்ரோக் சொன்னால் அவங்க அங்கேயே ஸ்பாட்லேயே கண்டுபிடிச்சிடுவாங்க. அங்கேருந்து ஒரு குரூப் ஆக்டிவேட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கு பேர் ஸ்ட்ரோக் கோடுன்னு ஆரம்பிப்பாங்க. அங்கே அவங்க ஆக்டிவேட் பண்ணோன்னே இங்கே எல்லா டாக்டர்ஸுக்குமே ஆக்டிவேட் ஆகிடும். அவங்களோட முதல் ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து அங்கேயே ஆரம்பிச்சுட்டு லைன் செக்யூர் பண்ணது எல்லாமே வந்து வந்த உடனே அவங்க ஸ்கேன் போயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் எல்லாமே இருக்கும். So this is the benefit of having mobile stroke care. Sir, அறிகுறிகள் வந்து ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் இருந்தால் நெக்லெக்ட் பண்ண வேண்டாம். அதாவது வாய் கோணலாக போகுது, மோஸ்ட்லி வந்து நெக்லெக்ட் பண்ணுறது என்ன, கை கொஞ்ச நேரத்துக்கு வராமல் இருக்கும், கொஞ்ச நேரத்தில் திரும்ப சரியாயிடும். இதை வந்து டிஐஏன்னு சொல்லுவோம், அதாவது மைண்ட் மினி ஸ்ட்ரோக்குன்னு சொல்லலாம் பீப்புளுக்கு. ஸோ மினி ஸ்ட்ரோக் வந்ததுன்னா அடுத்த twenty two four to seventy two ஹவர்ஸில் கண்டிப்பாக ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்புகள் near around three times. So அந்த மாதிரி சிம்டம்ஸை இக்னோர் பண்ணாமல் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்கன்னா we can prevent a stroke. Stroke எப்பயும் ப்ரிவெண்ட் பண்ணுறது ஈஸி, க்யூர் பண்ணுறதும் அதனால ஸ்ட்ரோக்கால் சஃபர் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
மேடம், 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 நீங்க பேசுங்க மேடம்.
நான் ஆக்சுவலி சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேங்க. இவர் தான் ஆக்சுவலி பேசணும் இன்னைக்கு. And I'm very happy to be here. நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ்க்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு I also been a part today அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And like he said, golden hour, அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அது வந்து சின்ன சின்ன சிம்டம்ஸ் இருந்தாலும் அந்த ஃபோர் ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்குள்ள please reach a hospital, get medical help. And like I said, stroke வந்துட்டா நமக்கு லைஃப் முடிஞ்சு போச்சு, நம்ம வந்து பெட் ரிடனாக இருப்போம் அப்படின்ற அந்த நோஷன், அந் அந்த விஷயம் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம் நம்ம மைண்டில். அதுலேருந்து வெளியே வந்து நார்மலாக இருக்கிற ஆளுங்களை நான் என் கண்ணால் இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். So take help, avoid you know உங்கள் ஓனா நீங்களே வந்து இதுதான் அதுதான் நினச்சிக்காம இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா please reach a hospital and avoid stroke.
Stroke வர்றதுக்கு நமக்கு bad habits, alcohol, smoking and over weight, high cholesterol and sleep apnea, அதாவது கொரட்டை ஜாஸ்தி விடுறதுனாலையும், உங்களோட ஹைட்டுக்கு வெயிட் கரெக்டாக இருந்தாலும் நம்ம சென்ட்ரல் பார்ட் ஆஃப் the அப்டமனில் fat அதிகமாக சேர்றது, இது எல்லாமே stroke risk factors. Genetic part ரொம்ப ரேராக இருந்தாலும் சிலர் வந்துச்சுன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம்.
வேக்கப் வேக்கப்.
ஸ்ட்ரோக்கெல்லாம் வருது. அது அந்த மாதிரி டைம் என்ன இருக்கா சான்ஸ் என்ன?
வேக்கப் ஸ்ட்ரோக் அப்படின்னா டைம் என்னன்னு தெரியாது. இப்போ நாலரை மணி நேரம் சொல்கிறோம், நைட் ஒம்பது மணிக்கு தூங்க போகிறாரு, காலையில் எந்திரிக்கிறப்போ ஸ்ட்ரோக் வருதுன்னா நைட் எப்போ தெரிஞ்சிருக்குன்னு தெரியாது. அதை வந்து வேக்கப் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு சிடி பண்ணுறதை விட எம்ஆர்ஐ பண்ணணும்னா ஃபாஸ்ட்டாக கண்டுபிடிக்க முடியும். அதாவது நமக்கு பிரெயினில் சில சப்போர்ட்டிங் வெசல்ஸ் இருக்கும், அது மூலமாக அது கொஞ்சம் கொஞ்சம் ரத்த ஓட்டம் கொடுத்துட்டு தான் இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம even twenty four hours ஆன டுவெல் ஹவர்ஸ் ஆனாலும் பிரெயின் டிஷ்யூ அலைவாக இருந்துச்சுன்னா வேக்கப் ஸ்ட்ரோக்கையும் சரி பண்ண முடியும்.
சரி, மென்னுக்கு அதிகமாக உமன் அந்த மாதிரி ஏரியா இருக்கா சார்?
சார், நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் men are more prone for stroke. But ஏன்னா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து கொஞ்சம் மென்னுக்கு அதிகம் விமனை கம்பேர் பண்ணுறப்போ.
சார், இப்போ நாலரை மணி நேரம் அந்த இது டைம் சொல்லியிருக்கேன். அதில் வந்து என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும்?
ஸோ பி ஃபாஸ்ட்ன்றது தான் ஸ்ட்ரோக் ஐடென்டிஃபை பண்ணுற சிம்டம்ஸ். பியில் வந்து பேலன்ஸ் இஷ்யூ, அதாவது தள்ளாட்டம், சரியாக நடக்க முடியாது, சப்போர்ட் இல்லாமல் நடந்தால் கீழே தள்ளுற மாதிரி இருக்கும், அது வந்து பி. அடுத்தது வந்து ஐ சைன்ஸ், கண் பார்வை மறைக்கும், இல்லை பாதி விஷன் மட்டும் போயிடும், இல்லை ஒரு செகண்டுக்கு திரை போட்ட மாதிரி கண் பார்வை மறைஞ்சிட்டு அப்புறம் திரும்ப ஃபுல்லாக வரும். இது வந்து ஐ சைன்ஸு. ஃபேஸ்னால் வாய் கோணலாக போகும், நம்ம மூவில எல்லாம் காட்டுவாங்க ஸ்ட்ரோக் வரப்போ வாய் கோணலாக போகிறது, அது ஒரு சைன். அப்புறம் ஆர்ம் ட்ரிஃப்ட், ஆ ஏல வந்து கை இப்படி தூக்குனா பலம் இல்லாமல் கை கீழே இறங்கி போயிடும், இல்லை ஒரு half of the body numbness மரத்து போயிடும், இது ஏ. அண்ட் எஸ் வந்து ஸ்லரிங் ஆஃப் ஸ்பீச்னு சொல்கிறது, பேச்சு வந்து குளறும். அவங்க ஃபோன் பண்ணி உடனே ஹெல்ப் கேட்குறப்போ அவங்க சொல்கிறது புரியாது, இல்லை பேச்சு குளற ஆரம்பிக்கும். இது வந்து தனியாக இருக்கிறவங்களோட இம்பார்ட்டன்ட் சைன் வந்து ஸ்லரிங் ஆஃப் ஸ்பீச். இந்த டீன்றது தான் லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் டைம், டைமுக்கு ஹாஸ்பிட்டல் வந்துடும். ஸோ இந்த பி ஃபாஸ்ட்ன்ற நிமோனிக் மூலமாக ஸ்ட்ரோக் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
இப்போ வந்து டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இதில் வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி மூலியமாக நீங்கள் பண்ண முடியும் வரணும் பண்ண முடியாது.
சார், டெக்னாலஜியில் வந்து முன்னாடி வந்து கிளாட் பஸ்டர் மட்டும்தான் இருந்துச்சு. ஐவி வந்து நம்ம கிளாட்டை வந்து கரைக்க முடியும். பட் ஆறு மில்லிமீட்டருக்கு மேலே இருக்க கிளாட் கரையாது, கொழுப்பு கட்டியாக இருந்தாலும் அது பஸ்டரில் கரையாது. இப்போ எண்டோவாஸ்குலர் மூலமாக நம்ம நேராக அந்த சைட்டுக்கே போயிட்டு அதை நம்ம உறிஞ்சி எடுத்துடலாம். கிளாட்டை வெளில எடுத்தோம்னா உடனே ரத்த ஓட்டம் வந்து வந்துடும்.
எந்த வயசுக்கு மேல மருத்துவ பரிசோதனை முன்கூட்டியே தெரிஞ்சு இதுக்கான பரிசோதனை
So above the age of forty years நீங்கள் வந்து நம்ம ஆனுவல் செக்அப்ஸ் பண்ணுவோம். அதில் வந்து கார்டியாக் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் தான் மெயினாக வந்து பார்ப்பாங்க. கொலஸ்ட்ரால் இருக்கா, டிஎம்டியில் சேஞ்சஸ் வருதா, இல்லை வந்து அவங்களுக்கு வந்து ஸ்லீப் அப்னியா ப்ராப்ளம் இருக்கா, வெயிட் ஜாஸ்தி இருக்கா, ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் எல்லாமே வந்து ஸ்க்ரீனிங்கில் வந்துடும். ஸோ அதில் ஸ்க்ரீனிங்கில் அவங்க ஹார்ட்டுக்கு ரிஸ்க் இருக்குன்னு வந்துச்சுனாலே டெஃபினட்டாக அதே மாதிரி பிரெயின்லேயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்மளா போய் அந்த ஸ்ட்ரோக் வருமானு டெஸ்ட் பண்ணிக்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்தால் ஆனுவல் செக்கப்பில் இருந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா எல்லா ஹாஸ்பிட்டலும் போனாங்களா இல்லை ஒன்லி ஸ்பெஷலைஸ் ஹாஸ்பிட்டல் போனாங்க சார்?
ஸோ ஸ்ட்ரோக்குக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ரோக் சென்டர்ஸ். அதாவது அங்கே வந்து நியூராலஜிஸ்ட் இருக்கணும், இன்டர்வென்ஷனல் நியூராலஜிஸ்ட் இருக்கணும், ஆன்ஜியோ பண்ணுற டாக்டர் இருக்கணும், கேத் லேப் இருக்கணும், எம்ஆர்ஐ சிடி வசதிகள் உள்ளே இருக்கணும். Because உள்ளே வந்ததுலேருந்து நம்ம ஸ்கேன் முடிச்சு இந்த பர்ஸ்ட் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்கு கரெக்டாக நம்ம டார்கெட் வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ் தான். ஸோ அதுக்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணியே ஆகணும். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் பாதி பண்ணிவிட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டலில் பாதி பண்ணோம்னா அந்த கோல்டன் டைம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ரோக் சென்டர்ஸ், அதாவது ஆன்ஜியோ ஆன்ஜியோ பண்ணுற டாக்டர்ஸ் வந்து எல்லாமே டீமாக இருக்கும். ஸோ அந்த சென்டருக்கு போனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும் நம்மளால்.
எண்பது சதவீதமான மனிதர்களுக்கு வந்து கொரோனா வந்து இயற்கையாகவே வருது.
ம்
அது இயற்கை அந்த கொரட்டைனாலே வரும், ஸ்ட்ரோக் வரும்ன்றீங்களா?
ஓகே, ஸோ அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியான்னு சொல்கிறது சார். நம்ம மூளைக்கு நம்ம ஆக்சிஜனேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய ஆழ்ந்த தூக்கம் ஸ்டேஜ் ஃபோர் ஆஃப் ஸ்லீப்பில் தான் பிரெயின் வந்து அதோட வேஸ்ட் மெட்டீரியல்ஸை எக்ஸ்க்ரீட் பண்ண முடியும். ஸோ இந்த ஆக்சிஜனேஷன் சரியாக இல்லை அப்படின்னா அந்த மார்னிங் வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்காது, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, எக்ஸாஸ்டடாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு கொலஸ்ட்ராலோட டெபாசிஷன் ரத்த குழாயில் படிகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம ஏன் வந்து இப்போ இந்த ஆல்கஹால், ஸ்மோக்கிங் இதெல்லாம் விட்டு இப்போ நம்ம ஓஎஸ்ஏ ஸ்ட்ரைடர்ஸ் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ இருக்கிறது நமக்கு ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. நமக்கு இந்த ஹேபிட்ஸ் இருந்தால் வரும்ன்றதை நம்ம அவாய்ட் பண்ணுறோம். பட் இன்னும் நமக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரியாத, ரொம்ப அவேர் ஆக இது நார்மல் தான் நினைக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் தான் இந்த excessive stridors. So sleep apnoea பண்ணி சிபாப் தெரப்பி போடுறது மூலமாக ஸ்ட்ரைடர்ஸ்லேருந்து வெளில வரலாம், கொரட்டையிலேருந்து வெளில வரலாம்.
தவிர்க்க வேண்டிய வழிமுறைகள் என்னென்ன இருக்கு?
Sir, exercise forty five minutes per day, ஏதாவது ஒரு cardio exercise five days a week பண்ணணும். இது வந்து நம்ம எல்லாருமே பண்ணணும். Like not only like athlete, sports persons அப்படி இல்லாமல் ஒரு ஒருத்தருமே இந்த நார்மல் கார்டியோ எக்ஸசைஸை நம்ம ஒரு ரெகுலர் ஹேபிட்ஸாக பண்ணிட்டோம். நமக்கு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது இல்லை அப்படின்னு இல்லை, டெஃபினட்டாக we have to do all this cardio exercise.
உணவு பழக்க வழக்கங்கள்.
So high fat, ஃபேட்டில் வந்து குட் ஃபேட், பேட் ஃபேட் இருக்கும். ஹை ஃபேட் எடுக்கக்கூடாது. ப்ளஸ் நியூ ஆல்கஹால். நீங்கள் கார்போஹைட்ரேட்ஸ் எடுக்கிறீங்கன்னா you have to burn it. அப்படி பேர்ன் பண்ணல, எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணலன்னா நம்ம பாடி வந்து அந்த ஃபேட்டாக தான் ஸ்டோர் பண்ணும். ஸோ அது வந்து mostly it starts with abdomen, liver and blood vessels. So that is not good for you.
Sir, salt content அதிகமாக சாப்பிட்டா வந்து ஸ்ட்ரோக் வருன்றாங்க. சால்ட் சால்ட் கண்டென்ட் அதிகமாக இருந்தா.
Sir, salt is not friendly with hypertension. So ஒருத்தருக்கு பிபி இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து லோ சால்ட் டயட் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சால்ட் அதிகமாக எடுத்தாங்கன்னா அந்த pressure will not come under control and pressure அதிகமாக இருக்கிறதுனால ஸ்ட்ரோக் வரதுக்கு வாய்ப்பு.
சார், இப்போ இருக்க உணவு முறைகள் எ- எதுலாவது அதிக பாதிப்பு இது போல் ஸ்ட்ரோக் வரதுக்கு காரணமாக இருக்கா? அதுக்கு எப்படி விழிப்புணர்வாக இருக்கணுமா?
சார், ஸ்பெசிஃபிக்காக நம்மளோட டயட் வந்து சவுத் இந்தியன் டயட்டில் கார்போஹைட்ரேட்ஸ் தான் ஜாஸ்தி இருக்கும். ஸோ நம்ம முதல்ல வந்து நம்ம கார்போஹைட்ரேட்ஸ் தான் எடுத்தோம், பட் அதுக்கான வேலையை செஞ்சோம், ஸ்ட்ரோக் வேலை செஞ்சோம். பட் இப்போ கார்போஹைட்ரேட்ஸ் எடுக்கிறோம், அந்த அளவுக்கு நம்ம வந்து எனர்ஜி பண்ண மாட்டோம். That is the only thing. ஸ்பெசிஃபிக்காக டயட்டில் இல்லை, எல்லா இதுவும் காம்ப்ளெக்ஸாக இருந்தாலும் கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக எடுத்துக்கோங்க, ப்ரோட்டீன்ஸ் எடுங்க, ஃபைபர்ஸ் எடுங்க. That is
Okay, thank you. Thank you. Thank you.